அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஐந்தாம் தலைமுறை ஜோதிடர் ராம்குமார் ராஜேந்திரன். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற தலைப்பு, சிம்ம ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான மிதுன ராசியில் நடைபெறவிருக்கும் 3 கிரகங்களுடைய கூட்டுச் சேர்க்கை. சூரியன், புதன் மற்றும் குரு ஆகிய இந்த 3 கிரகங்களுடைய சேர்க்கை திரிகிரக யோகம் என்று அழைக்கக்கூடியதுங்க. இந்த நிகழ்வு சுமார் 50 ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெறவிருக்கு. இந்த நிகழ்வு காலகட்டங்களில் சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த 3 கிரகங்களுடைய இணைவு வாழ்க்கையில் எந்த விதமான மாற்றங்கள் மற்றும் அற்புதங்களை கொடுக்க போகுது அப்படிங்கிறத இந்த காணொலியில் தெளிவாகவும் விவரமாகவும் பார்க்கலாங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. சிம்ம ராசி அன்பர்கள் சூரிய பகவானை அதிபதியாக கொண்டவர்கள், நிர்வாக திறமை மற்றும் தலைமை பண்பு வகிக்கக்கூடிய யோகத்தை கொண்டவர்கள் இந்த சிம்ம ராசிக்காரர்கள். எப்பவுமே ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருப்பாங்க. தனக்கு ஒரு விஷயம் சரின்னு பட்டுச்சுன்னா கண்டிப்பாக அந்த விஷயத்தை செஞ்சு முடிப்பாங்க. தனக்கு ஒரு விஷயம் தவறு அப்படின்னு பட்டுதுன்னா எந்த சூழ்நிலையும் அதை செய்ய மாட்டாங்க. மற்றவங்களுக்கு வழிகாட்டியாக இருந்தவங்க ஏணிப்படியாக இருந்து தான் பழக்கமே தவிர யாரையும் கெடுத்ததாக இவங்களுடைய வாழ்க்கையில் சரித்திரமே கிடையாது. எல்லாருக்கும் உதவி செய்யக்கூடிய மனப்பான்மையை கொண்டவர்களும் இந்த சிம்மராசிக்காரர்கள் தான். எல்லாமே கரெக்டாக தாங்க இருக்குது, எல்லாருக்கும் நல்லது தான் பண்ணுற, யாருக்கும் கெடுதல் பண்ணதில்லை. எதிரிகளுக்கு கூட நன்மைகளை செய்யணும்னு நினைக்கிறவங்க யாரையும் நான் எதிரியாக பார்த்ததே கிடையாது. ஆனால் என் வாழ்க்கையில் எல்லாருமே என்னை எதிரியாக தான் பார்க்கக்கூடிய ஒரு நிலை. நல்லது பண்ணி அது மூலமாக கெட்ட பேரை சம்பாதிச்சதுன்னா கண்டிப்பாக அது நானாக தான் இருக்கும். ஏன்னா எல்லாத்துக்கும் நல்லது பண்ணணும்னு நினைப்பேன். ஆனால் எனக்குன்னு மட்டும் எந்த துரோகத்தை செய்யணும், எப்படி இவனை கெடுக்கணும் அப்படின்னு மட்டுமே நினைக்கிறாங்க. ஏன் இப்படி நடக்குதுங்க, எதனால் இந்த ஒரு சூழ்நிலை? எல்லாத்துக்கும் நல்லது பண்ணி பண்ணி பார்த்து தான் பழக்கம். யாருக்கிட்டையும் ஒரு உதவின்னு கேட்டதில்லை. ஆனால் என்கிட்ட உதவி கேட்டவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக நான் உதவி செஞ்சுருக்கிறேன். எனக்கு உதவி செய்யலைன்னாலும் பரவாயில்ல, எனக்கு என்னை வந்து ஏதாவது ஒரு விதத்தில் தொந்தரவு பண்ணாமல் இருந்தால் போதுங்க. என்னை வந்துட்டு உதவி செய்யலை அப்படின்னாலும் சொல்லி காட்டுற மாதிரி ஒரு சில சூழ்நிலைகளை கொண்டு வந்து நிறுத்திடுறாங்க. இந்த நிலையெல்லாம் எனக்கு வந்து வாழ்க்கையில் மாறவே மாறாதுங்களா? என்னுடைய தகுதி என்ன, தராதரம் என்ன? என் முன்னாடி நின்று பேசவே தகுதி இல்லாதவங்களாம் இன்றைக்கி என்னை பார்த்து கேள்வி கேட்கக்கூடிய நிலைக்கு தள்ளப்பட்டுட்டேன். இந்த நிலை சூழ்நிலைகள் கண்டிப்பாக எனக்கு மாறாதான்னு யோசிச்சிங்கன்னா கட்டாயமாக இது மாறக்கூடிய ஒரு காலகட்டங்கள். இது வரைக்கும் எதையெல்லாம் நீங்கள் இழந்தீங்களோ அதை மீட்டெடுக்கக்கூடிய காலகட்டங்கள். இழந்தது என்ன? மதிப்பு, மரியாதை, கௌரவம், அந்தஸ்து, பணம், நமக்கு இருக்கக்கூடிய அந்தஸ்து, செல்வாக்கு எல்லாத்தையுமே இழந்துட்டோங்க. எல்லாமே நம்ம கையை விட்டு போயிருச்சு. இன்றைக்கி எல்லாத்தையும் இழந்துட்டு நான் தனியாக நின்னாலும் எனக்குன்னு ஒரு தன்னம்பிக்கை இருக்குது. அந்த தன்னம்பிக்கையால் எல்லாத்தையுமே ஜெயிச்சிருவோங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. அந்த நம்பிக்கையால் தான் என்னோடய வாழ்க்கையை அடுத்தடுத்த முயற்சிகள் கொண்டு போயிட்டுருக்கிறேன். நான் ஒருத்தந்தாங்க, எனக்குன்னு எந்த ஆதரவும் இல்லை. ஆனால் என்னால் எல்லா விஷயத்திலும் ஜெயிக்க முடியுங்கிற தன்னம்பிக்கை இந்த ராசிக்காரர்களுக்கு எப்போவுமே இருக்குங்க. வேலை செய்கிற இடத்துல கூட அப்படிதாங்க. என்னுடைய வேலையை நான் பர்ஃபெக்டாக செய்வேன். மற்றவங்க செய்கிற வேலையை 2 மணி நேரத்தில் செய்கிறத நான் 1 மணி நேரத்தில் செஞ்சு முடிச்சிருவேன். நல்ல பேர் வாங்கினேங்க, சூப்பராக வேலை செய்கிறாரு, பர்ஃபெக்டாக செய்கிறாரு, இவர்கிட்ட அந்த கெப்பாசிட்டி இருக்குன்னு சொன்னவங்க ஆனால் அந்த கெப்பாசிட்டி எப்படி இருக்குதுன்னு அதை யூட்டிலைஸ் மட்டும்தான், அதை யூஸ் பண்ணிக்கிட்டாங்களே தவிர அதுக்கு உண்டான சில திறன்கள் அப்படிங்கிறது, அதாவது அந்த வேலையை செஞ்சு முடிச்சாருன்னா ஓகே இவர் நல்லா செய்கிறாருன்னு ஒரு ப்ரொமோஷன் கொடுக்குறதோ, ஒரு சேலரி இன்க்ரிமெண்ட் கொடுக்குறதோ, அல்லது பதவி உயர்வு கொடுக்குறதோ, அந்த மாதிரி எதுவுமே கிடையாதுங்க. எப்போ பாரு அந்த வேலையை வாங்குறதுல மட்டுமே குறியாக இருக்கிறாங்களே தவிர எனக்குன்னு ஒரு டெம்பரவரியாக இருக்கக்கூடிய ஜாப்பை கூட ஒரு பர்மனன்ட் பண்ணணும் அப்படிங்கிற அளவுக்கு சூழ்நிலை, எனக்குன்னு ஒரு நிரந்தரமான ஒரு சூழல் அப்படிங்கிறத அமைச்சு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. எவ்வளோ தான் கஷ்டப்பட்டாலும் அந்த இடத்துல நல்ல பேர் வாங்கவே முடியலையே, வெறும் பேர் மட்டும்தான் இருக்குது. சில பேர்த்துக்கு வந்து எந்த பொறுப்பும் இல்லைன்னு யோசிக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த காலகட்டங்களில் உங்கள் தகுதிக்கும் உங்கள் திறமைக்கு தகுந்தாற்போல் உங்களுக்கு பதவி உயர்வோ அல்லது சம்பள உயர்வு அப்படிங்கிறது கிடைக்குங்க. வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்மந்தப்பட்ட முயற்சிகள், எந்த இடத்துல இருந்தாலும் என்னால் பொழைச்சிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை கொண்டவர்கள், எந்த வேலையில்லைனாலும் எந்த இடத்துல கொண்டு போய் கொடுத்தா விட்டாலுமே எனக்கு தெரிஞ்ச வேலையை செஞ்சு சமாளித்து அந்த இடத்துல இருந்து நான் வந்து வெளியே வந்துடுவோம் அப்படிங்கிறது தன்னம்பிக்கை கொண்டவர்கள். தனக்குன்னு ஒரு வேலை அமையலை அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா கட்டாயமாக நீங்கள் நினச்சபடி உங்களுக்கு ஒரு வேலை அப்படிங்கிறது இந்த காலகட்டங்களில் கிடைக்குங்க. தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு தொழில் சம்மந்தப்பட்ட சில முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது இருக்கும். தொழிலில் நல்ல ஒரு லாபகரமான சூழல் அப்படிங்கிறது ஏற்படுங்க. இது வரைக்குமே வந்து அதில் வருமானங்கள் அப்படிங்கிறது வரல, ஏதோ ஒரு விதத்தில் எனக்கு தேவையில்லாத நஷ்டங்கள் ஆகிட்டுருக்கு, யாருக்காக கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறோமோ அவங்களே வந்து அந்த சூழ்நிலையை புரிஞ்சிக்க முடியாத அளவுக்கு சில நிலைகள் இருக்குது அப்படின்னா அந்த நிலைகள் அப்படிங்கிறது மாறுங்க. அவங்க கூட இருக்கிறவங்க உங்களுக்கு கண்டிப்பாக புரிஞ்சிக்குவாங்க. பார்ட்னர்ஷிப்பாக இருக்கட்டுங்க, அல்லது தனியாக செய்யக்கூடிய தொழிலாக இருக்கட்டுங்க, அதில் ஒரு நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது நிச்சயமாக இந்த காலகட்டங்களில் இருக்கும். புதுசாக தொழிலை தொடங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன், இது வரைக்கும் வேலை செஞ்சுட்டு இருந்தேங்க, இப்போ புதுசாக நானே பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கேன், அதுக்குன்னு சில நேரங்காலங்கள் அப்படிங்கிறது அமைய மாட்டேங்குது. நிதி தட்டுப்பாடுகள் அப்படிங்கிறது, நிதி தேவைகள் வந்து ரொம்ப தேவைகள் அதிகமாக இருக்குங்க. அதே நேரத்தில் இதை நான் ஸ்டார்ட் பண்ணோன்னா கண்டிப்பாக இது எனக்கு ப்ராஃபிட்டபுளாக இருக்குமோ அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு கூட லாபஸ்தானத்தில் நடைபெறவிருக்கும் இந்த 3 கிரகங்களுடைய சேர்க்கை தொட்டது துலங்குங்க. நீங்கள் எந்த பிஸ்னஸ் பண்ணாலும் கண்டிப்பாக அதில் சாதித்து காட்டக்கூடிய அளவுக்கு திறமைசாலிகள் தான். அந்த நிலைகள் இந்த வரக்கூடிய காலகட்டங்களில் உங்களுக்கு நிச்சயமாக உங்களுக்கு ஃபேவராக தான் இருக்குங்க. ஸோ திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், திருமணம் அப்படிங்கிற ஒரு விஷயந்தான் ரொம்ப டிலே ஆகிட்டே இருக்குங்க. எல்லா பொறுப்புகளும் எல்லா திறமைகளும் இருக்குது, ஆனால் கரெக்டான நேரத்தில் இந்த திருமணம் அப்படிங்கிறது ஒன்று மட்டும் நடக்கலைங்க. அந்த திருமணம் கரெக்டாக நடந்ததுன்னா இந்த பிரச்சனைகள் எல்லாமே தீரும். ஏன்னா என்னுடைய குழந்தைங்களுக்கு, என்னோடய பொண்ணாக இருக்கட்டும், என்னோடய பையனாக இருக்கட்டும், அவங்களுக்குன்னு கரெக்டான காலகட்டங்களில் திருமணம் பண்ணி கொடுத்துட்டோம் அப்படின்னா எல்லா பிரச்சனையும் எனக்கு தீர்ந்துருங்க. இது எனக்கு மிகப்பெரிய அது ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் திருமணம் சம்மந்தப்பட்ட யோகங்கள் அப்படிங்கிறது நிச்சயம் வருங்க. இது ஒரு நல்ல, அதாவது நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரி ஒரு மன வாழ்க்கை அப்படிங்கிறது உங்கள் குழந்தைங்களுக்கோ அல்லது உங்களுக்கோ ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்குங்க. ஸோ திருமணத்திற்கு பிறகு கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள், லவ் பண்ணுறவங்க மத்தியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் தீரக்கூடிய காலகட்டங்கள். ஏன்னா எதுக்கெடுத்தாலும் சண்டை போட்டுகிட்டே இருக்கும், யாருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சிக்கலைங்க.
நார்மலாக பேசுகிற வார்த்தைகள் கூட விவாதங்களாக மாறுது. ராசியோட அமைப்பு என்னமோ தெரியல, எப்போ பார்த்தாலும் கோவப்பட்டு பேசிகிட்டே இருக்கிறீங்களே, குடும்பத்தில் ஒரு விஷயத்தை கூட நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போக மாட்டேங்கிறீங்க, வீணாக வெட்டி உங்களுக்கு கோவம் மட்டும்தான் வருது. இந்த கோவத்தினால தான் இன்றைக்கி இவ்வளோ பெரிய விஷயத்தை நீங்கள் இழந்துட்டு நிற்கிறீங்க அப்படின்னு சொல்லி மற்றவங்க நம்மளை குறை சொல்கிற அளவுக்கு நம்மளுடைய ராசியே ஒரு கோபமான ராசி, நம்ம கோவப்பட்டதுனால தான் இன்றைக்கி எல்லாத்தையும் இழந்துட்டோம்னு சொல்லி எல்லா குறைகளையும் நம்மளையே சொல்கிற மாதிரி ஆச்சு. ஏன்னா இன்றைக்கி இந்த கோவத்தினால தான் எல்லாத்தையும் இழந்துட்டோமோ அப்படிங்கிற டவுட் நமக்குள்ளேயே வந்துடும். ஏன்னா பெத்த பிள்ளைகளையும் பிரிஞ்சு, கட்டுன கணவரையும் பிரிஞ்சு இன்றைக்கி எல்லாரும் ஆளுக்கு ஒரு திசையை செதஞ்சு வாழக்கூடிய அளவுக்கு சில சூழ்நிலைகள் வந்துருச்சு. நம்மளுடைய ஒற்றுமை அப்படிங்கிறது எப்போதான் வருங்க? ஆளுக்கு ஒரு மூலையில் இருக்கிறோமே, நம்ம எந்த ஒரு தப்பும் பண்ணலன்னா எல்லா தவறுக்கும் காரணம் நம்ம தான், நம்மளால தான் இதெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி எல்லாருமே நம்மளையே குறை சொல்கிறாங்களே. ஸோ இதுக்கு காரணமே நான் தான் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த சூழ்நிலைகள் உங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போகுது. எந்த தவறும் உங்கள் மேலே இல்லை, எல்லாமே வந்து அதுவாக நடந்தது தான், இதுக்கு காரணம் நீங்கள் இல்லை, உங்களுடைய நிலை. ஏன்னா யாருக்காக கஷ்டப்படுறோமோ அவங்களே நம்மளை புரிஞ்சிக்கல, அவங்களே நம்மளை விட்டு பிரிஞ்சு போகிற அளவுக்கு நிலை வந்துருச்சு அப்படின்னா அவங்க அந்த நிலையை புரிஞ்சுக்குவாங்க. கட்டாயம் உங்கள் கூட வந்து சேர்ந்து வாழக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போதுங்க. பிரிந்த தம்பதியினர் ஒன்று சேருவதற்கான ஒரு வாய்ப்புகள். ரொம்ப நாளாக பிரிஞ்சு வாழ்ந்துட்டு இருக்கோம், என்ன காரணம் என்ன சண்டைன்னே தெரியல, ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு தேவையில்லாத மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்தது, தேவையில்லாத மூன்றாம் நபர்களுடைய தலையீடுகள் அப்படிங்கிறது வந்துச்சு, குடும்ப உறுப்பினர்களுடைய தலையீடுனால எங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய பர்சனல் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது போயிருச்சுங்க. இதனால் எங்கள் குடும்பத்தில் யாரையுமே சரியாக கவனிக்க முடியல, குழந்தைங்களை சரியாக கவனிக்க முடியல, பேரண்ட்ஸை சரியாக கவனிக்க முடியல. இந்த பிரச்சனையினால் மன உளைச்சல் அப்படிங்கிறது அதிகரிச்சது. இந்த மன உளைச்சல் தீருவதற்கான காலகட்டங்கள் மிக விரைவில் நடக்க போகுது. இந்த காலகட்டங்களில் கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படிங்கிறது தீருங்க. குடும்பத்தில் நல்ல ஒரு ஒற்றுமை அப்படிங்கிறது ஏற்படுங்க. யார் உங்களை புரிஞ்சிக்காமல் இருந்தாங்களோ அவங்களே உங்களை வந்து தேடி வந்து நீங்கள் பண்ண விஷயங்கள் தான் கரெக்டு, ஸோ நீங்கள் தான் வந்து பொறுப்பான நபர்கள் அப்படின்னு சொல்லி உங்களுடைய, அதாவது அவங்க செய்த தவறுகளுக்கு உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கக்கூடிய அளவுக்கு ஒரு காலகட்டங்கள் அப்படிங்கிறது நிச்சயமாக மாறும். வீடு கட்டுவதற்கான யோகங்கள் அப்படிங்கிறது இருக்குங்க. வண்டி வாகனங்கள் நிச்சயமாக வாங்குவீங்க. நல்ல ஒரு மாற்றம் அப்படிங்கிறதுக்கு வீட்டுக்கு தேவையான சில பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போதுங்க. இந்த 3 கிரகங்களுடைய சேர்க்கை காலகட்டங்களில் ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக கொஞ்சம் கவனம் செலுத்தணும். தேவையில்லாத விஷயங்களில் மன உளைச்சல்கள் ஏற்பட்டு சரியாக தூக்கமின்மை பிரச்சனை கண்டிப்பாக வருங்க. தேவையில்லாத விஷயத்தை போட்டு ரொம்ப டீப்பாக திங்க் பண்ண வேண்டாம். அந்த விஷயங்கள் கட்டாயமாக அது நடக்கக்கூடிய காலகட்டங்கள் இருக்குங்க. நிறைய விஷயத்தை யோசித்து யோசித்து இதனால் வந்து உங்களுக்கு மன உளைச்சலும் தூக்கமின்மை பிரச்சனை, இதனால் ஆரோக்கியத்தில் கெடுதல்கள் அப்படிங்கிறது வரும். அதை மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு காலமாக இருக்க போதுங்க. கடன் சம்மந்தப்பட்ட பாதிப்புகள் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக விலகுங்க. கடன் அப்படிங்கிற ஒரு பிரச்சனையினால தான் இன்றைக்கி இவ்வளோ அவப்பேர்களையும் அவமானங்களையும் சந்தித்தேன். எனக்காக நான் எதுவுமே பண்ணதில்லைங்க. என்னை சுற்றி இருக்கிறவங்க நல்லா இருக்கணுங்கிறதுக்காக நான் செஞ்ச தவறுகள் இன்றைக்கி என்னோடய வாழ்க்கையில் மிகப்பெரிய இடியாக வந்து விழுந்திருக்கு. யாருக்கோ ஹெல்ப் பண்ண போய் இன்றைக்கி நான் அதுக்குண்டான வட்டியை கட்டிகிட்டு இருக்கிறேன். அந்த நிலைகள்லாம் எப்போ தான் மாறும்? என்னுடைய வாழ்க்கையில் கடன் இல்லாத வாழ்க்கை அப்படிங்கிறது ஒன்று வாழ முடியாதுன்னு யோசிச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த பிரச்சனைகள் உங்களுக்கு விட்டு தீரப்போகுதுங்க. கடன் ஒரு பகுதி கடனை ஒரு பகுதி அடைப்பதற்கான சில முயற்சிகள், ஏதாவது ஒரு சூழ்நிலையில் உங்களுக்கு ஒரு நல்ல சப்போர்ட் அப்படிங்கிறது கிடைக்குங்க. கடன் பிரச்சனையிலேருந்து படிப்படியாக நீங்கள் விலகுவீங்க. உங்களை சுற்றி இருக்கிறவங்க உங்களை புரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய நிலைகளை தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போதுங்க இந்த 3 கிரகங்களுடைய கூட்டு சேர்க்கை காலகட்டங்களில். அதே நேரத்தில் கல்வி சம்மந்தப்பட்ட முயற்சிகள் நல்ல ஒரு பலன் அப்படிங்கிறது இருக்கும். குழந்தைங்களுடைய கல்வியாக இருக்கட்டும், தன்னுடைய கல்வியாக இருக்கட்டுங்க, கல்வி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நல்ல ஒரு முன்னேற்றமும், கல்வியில் இடம் மாற்றம் அப்படிங்கிறது நிச்சயமாக ஏற்படுங்க. ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மாறி சில படிப்புகளை படிப்பதற்கான நிலைகள் அப்படிங்கிறது ஏற்படக்கூடிய தருணமாக இருக்க போதுங்க இந்த அதாவது இந்த திரிகிரக யோக காலகட்டங்களை. ஸோ இது வரைக்கும் நம்ம பார்த்ததெல்லாம் கோச்சார ரீதியான பலன்கள் மட்டும்தான். இந்த பலன்கள் உங்களுக்கு நடக்கும் அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தோட கம்பேர் பண்ணி பார்த்துட்டு அதற்குண்டானபடி சில முயற்சிகள் எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நல்ல பலன்கள், நல்ல வெற்றி அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்குங்க. ஸோ உங்களுடைய ஜாதகத்தை எங்கிட்ட பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லையா உங்களோட ஜாதகத்தை வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பிச்சு வச்சிங்க அப்படின்னா தெளிவான முறையில் கணிச்சு துல்லியமான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியப்படுத்தப்படுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராம்குமார் ராஜேந்திரன். நன்றி.